வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா அஸ்ட்ரோதரணி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம்ங்க. இந்த ஒரு புத்தாண்டு நம்முடைய அனைவரது வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொண்டு வர உங்களோடு சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சரி, இந்த புத்தாண்டு, இந்த புது வருடம் அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருஷம் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா, வேலை கிடைச்சிருமா, குழந்தை பிறந்துருமா, கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு தேவைகள் அவங்க உங்களுடைய நோக்கத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. இதில் இதெல்லாம் நடந்துருமா, இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு ஏக்கமும் எதிர்பார்ப்பும் ஒரு ஆவலும் உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கும். உங்களை மாதிரியே நானும் என்னுடைய ராசிக்குமே ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்துராதா அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகளோடு இந்த கோச்சார பலம் எப்படி இருக்கு, ராசிக்கு கோச்சார பலம் எப்படி இருக்கு, கோச்சாரம் என்ன சொல்லுது, அவங்கவுங்க ராசிக்கு கோச்சாரம் எந்த மாதிரியான நற்பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்கு, நம்ம எதுல எல்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்களுக்கும் பார்க்கலாங்க. இந்த புது வருஷம் அப்படிங்கிறது பொதுவாக ஆங்கில புத்தாண்டு அப்படின்னாவே நள்ளிரவு 12 மணிக்கு மேலே தான் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புது வருடத்தினுடைய துவக்கம் 2024 துவக்க புள்ளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. மகம் கேதுவோடைய நட்சத்திரம். வருட ஆரம்பம் அப்படிங்கிறது புதன் வீடுகள் வந்து ரெண்டு இருக்கு, மிதுனம் கன்னி. அதில் இந்த கன்னி வீட்டில் ஆரம்பமாகுது. திதி பஞ்சமி திதி. ஸோ நம்ம எல்லாருமே நம்ம ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு இருப்போம். அந்த வகையில் உங்களினுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் விளைய போகுது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. மீன ராசி நேயர்களே, வரக்கூடிய புது வருடம் புத்தாண்டு 2024 உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை விளைவிக்க காத்துக்கிட்டு இருக்கு, கிரக நிலைகளினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை வழங்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத படிப்படியாக பார்க்கலாங்க. முதல்ல இந்த சந்திரன் மேல ராகு பகவானினுடைய பயணம் அந்த அளவுக்கு சுபிட்சத்தை கொடுக்காது அப்படின்னாலும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால எண்ணற்ற நன்மைகள் வந்து சேருங்க. ஏன்னா ஒரு புறம் உங்களுக்கு மனரீதியிலான தொந்தரவுகள் இருந்தாலுமே கூட இன்னொரு புறம் உங்களுக்கு தன லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறாரு. நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில தன பிராப்தத்தை கொடுக்காம போக மாட்டாரு.
பணம் பல வழியிலும் வரும் பாவகம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இந்த ரெண்டாம் பாவகம். இந்த ரெண்டாம் பாவகத்தில் உங்களுக்கு குரு பகவானினுடைய சஞ்சாரகதி இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவுகள் இருந்துட்டுருக்கும். பணவரவுகள் பல வழிகள்லையும் வந்து சேரும். கடன் பிரச்சனைகள், அதாவது நம்ம பணத்தை வெளியில கொடுத்து வச்சிருப்போம், அந்த பணம் வருமா இல்லையா அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் எல்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருந்துட்டு இருக்கும். இப்போ தான் குரு பகவான் உங்களுக்கு தனித்த குருவாக நின்று வக்ரம் நீங்கியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு பகவானினுடைய பிடியிலிருந்தும் குரு வந்தாச்சு. ஆக மொத்தம் இந்த 4-5 மாதங்களுக்கு குரு பகவான் சுபிட்சமான பலன்களை, நல்ல தன பிராப்தத்தை மீனராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னா அதுல மிகையாகாதுங்க. அடுத்ததா சந்திரன் ராகு சேர்க்கை அப்படின்றது இருக்கே மீனராசியில அப்படின்னு நீங்க கேட்கலாம். கேட்கறது புரியுதுங்க. சந்திரன் ராகு சேர்க்கையில அடிக்கடி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அந்நிய நபர்கள், உங்க மதத்தை விட்டு வேற மதத்தவர்களினுடைய நட்பு நிலை உருவாகும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் போய்கிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி இருக்குங்க. அடுத்து 12ஆம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கே அப்படின்னு கேட்கலாம். விரயச்சனியாக இருக்கிறாரு. 12ஆம் இடத்துல பொதுவாக விரயச்சனி இருக்கிறது அப்படிங்கிறது, அதாவது ஒரு அசுப கிரகம் 12ஆம் இடத்துல இருந்தது அப்படின்னா அசுப விரயங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பொதுவாக நம்ம சொல்லக்கூடியது. இங்க சனி பகவான் உங்களுக்கு ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறாரு. சனி பகவான் தன் சொந்த வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறது விசேஷமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால எனக்கு வந்து அசுப விரயங்கள் தான் அதிகமாக நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. இது உங்களால் மாற்றிக்கொள்ளக்கூடிய சுபவிரயமாக கூட அமைஞ்சிரும். ஆகையினால நீங்கள் நினைச்சா அதை சுபவிரயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட உருவாகுங்க. ஆகையினால தேவையான நல்ல விரயங்களாக, அதாவது ஒரு வீடு வாங்கிறதுக்காகவோ ஒரு நிலம் வாங்கிறதுக்கான முதலீடுன்னாவே அங்கே 12ஆம் பாவகம் தானே. பணம் நம்மை விட்டு விரயமாகிறது அப்படின்னா முதலீடு தானே. ஆகையினால இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சஞ்சாரம் என்ன சொல்லுது அப்படின்னா, முதலீட்டுக்கான திட்டங்களில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுது. அந்த முதலீட்டு திட்டங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு லாபகரமாக அமையணும் அப்படின்னா, இப்போ 2ஆம் இடத்துல தனவரவுகள் நல்ல நிலையில் இருந்துட்டுருக்கு. நீங்கள் தான் வந்து நல்ல திட்டங்கள் எது, நல்லது அல்லாத திட்டங்கள் எது அப்படின்ற ரீதியாக ஆலோசனைகளை பெற்று நீங்கள் நல்ல முதலீடுகளில் முதலீடு பண்ணி வச்சுக்கணும். அப்படி எதுவுமே முடியலைன்னா சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டாக தங்க முதலீடு பண்ணிக்கலாம். ஏன்னா 2ஆம் இடம் அப்படிங்கிறது ஆடை ஆபரணங்களையும் குறிக்கக்கூடிய இடம். அதாவது உடனடியாக பணமாக எதையெல்லாம் நம்ம மாற்றிக்கொள்கின்றோமோ அவற்றையெல்லாம் வந்து இரண்டாம் இடம் குறிக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த குரு பகவானினுடைய சஞ்சாரகதி அங்கே இருக்குது. ஆகையினால இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தங்கத்தில் நீங்கள் முதலீடு செய்து தங்கத்தை அதிக அளவுக்கு வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு சேஃபான முதலீட்டு திட்டமாக இருக்குங்க. மீன ராசி மேலே சந்திரன் ராகு சேர்க்கை இருக்குது. அதே நேரத்தில் குரு பகவானினுடைய பார்வையும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்வை செய்கின்றார். ஆகையினால ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு நோய்களுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. நீண்ட நாள் சரியாகாத வியாதி அப்படின்றது உங்கள் உடம்புல ஏதாவது இருந்துட்டுருக்கும். அந்த வியாதிகள் கூட ஒரு முடிவுக்கு வந்து சரியான மருத்துவம் கிடைத்து, சரியான மருத்துவ ஆலோசனைகள் கிடைத்து அவற்றிற்கான தீர்வுகளை எட்டக்கூடிய வகையில் அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். உடல்நிலை ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க கிரகங்கள் துணை புரிகிறது அப்படிங்கிறதே ஒரு நல்ல பலன் இல்லையா? அதாவது நீண்ட நாள் நோய்களுக்கு விமோச்சனம் கிடைக்கிறது இல்லையா? ஆனால் இந்த சந்திரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உணவு விஷயங்களில் தேவையில்லாத உணவு விஷயங்களை சாப்பிடாதீங்க. அதிகமாக உணவுகள், நச்சுக்களை தரக்கூடிய உணவுகள். இப்போ சில உணவுகள் வந்து ஒவ்வாமை சார்ந்த விஷயங்களை கொடுக்கும். சில உணவுகள் ஒரு சிலருக்கு ஒத்து வரும், சில உணவுகள் ஒரு சிலருக்கு ஒத்து வராது. சில உணவுகள் பார்த்தீங்க அப்படின்னா சரியான பழக்க வழக்கமாக அமையாது, ஓவராலாக ஜங்க் ஃபுட்டாக அமைஞ்சிரும். அந்த மாதிரி சில சத்துக்களை தராத உணவுகளை அதிகமாக புசிக்கக்கூடிய காலம் அப்படின்னு இந்த காலகட்டத்தை சொல்லலாம். மீனராசி அன்பர்கள் இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவானினுடைய சஞ்சாரம் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்துட்டுருக்கு. பொதுமக்கள் தொடர்பு அப்படிங்கிறது, பொதுமக்கள் தொடர்புல சற்று கவனம் தேவைங்க. ஏன்னா அந்நிய நபர்கள் யாராக இருந்தாலும் வெகுஜன தொடர்பு 7ஆம் இடம் இல்லையா, உங்க கூட வந்து பேசக்கூடிய நபர்கள் அப்படின்றது. அந்த ரீதியில் நீங்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை மட்டுமே பேசினீங்க அப்படின்னா எந்த வகையிலும் பிரச்சனைகளும் பிரிவினைகளும் வராது. அதே நேரத்தில் அந்த நபர்கள் வந்து பேசக்கூடிய நபர்கள் கிட்ட இருந்து தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவற்றினால பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். ஆகையினால இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிறது இந்த மாதிரியான பலன்களை விளைவிக்க காத்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் உங்கள் கணவன் இல்லைன்னா மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. அவர்களினுடைய போக்குகள் சில நேரங்களில் ஒரு அக்கறை இல்லாத ஒரு சூழலை உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். என்னதான் இவங்க வந்து செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு திருப்தியற்ற மனநிலையை உருவாக்கி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டம் வந்து இப்படி இருக்கு. கேது பகவான் நகர்ந்து 6ஆம் இடத்திற்கு போகின்ற வரைக்குமே நீங்கள் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. அதே போல் அவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நீங்கள் அக்கறை காட்ட வேண்டியது நல்லதுங்க. இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் லாபகரமான விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவானினுடைய பரிபூர்ண ஆசி, ஏன்னா உங்கள் ராசியாதிபதியே குரு பகவான் தான். குரு பகவானினுடைய பரிபூர்ண ஆசியால் உங்களுக்கு நல்ல தனப்பிராப்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்துட்டுருக்குங்க. இந்த காலகட்டத்தில் சிறப்பான முன்னேற்ற திட்டங்களை வகுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அவற்றினால ஏற்றமான பலன்களை பெற முடியுங்க. உடல் ஆரோக்கியத்திலும் நான் சொன்ன விஷயங்களை மட்டுமே நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க, இது மட்டுமே போதும். அடுத்ததாக பிரீதி செய்யும் வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் பாதசனியாக 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்துக்கிட்டு வராரு. ஆகையினால பாதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 12ஆம் இடம் பாதங்களை குறிக்கக்கூடிய இடம். மீனத்திலையும் ஒரு நிழல் கிரகம் சஞ்சாரம் செய்துட்டு இருக்கு. சில நேரங்கள்ல நாம நடந்து சென்று கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது, இல்லை கிரிவலம் சார்ந்து போறது, ஏதாவது ஒரு கோவிலுக்கு கிரிவலம் போவோம். அதுலேயும் குறிப்பாக திருவண்ணாமலைக்கு போனால் இன்னும் சிறப்பு தான். முடிஞ்சதுன்னா போயிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கிரிவலம் போக முடிஞ்சால் நடந்து சென்று கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து விசேஷமான நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பாத யாத்திரை போவாங்க சில பக்தர்கள். சில பக்தர்கள் மாலை அணிந்து வருகை புரிவாங்க. சில பக்தர்கள் வந்து அந்த கோவில் உட்பிரகாரத்திலையும் கூட அடி பிரதட்சணம் பண்ணுவாங்க. நான் சொல்கிறது அடி மேலே அடி வச்சு பிரதட்சணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் ஒரு சிறப்பான விசேஷமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த மருத்துவ விரயங்கள் சற்று குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 12ஆம் இடத்து சனி பகவான், 12ஆம் இடத்துல விரயச்சனியாக சனி பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. மீனராசி அன்பர்கள் இந்த பரிகாரங்களை செய்துக்கிட்டே வாங்க, இதுவே போதுமானதாக உங்களுக்கு அமையுங்க. நேயர்களே, இவ்வளவு நேரம் உங்க ராசிக்கான ராசி பலன்களை எல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படின்னும் எல்லா நலன்களும் இறைவனினுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானும் என் சார்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று நீடூடி வாழ்க அப்படின்னு வாழ்த்தி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.